தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றார். அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார். அவர்கள் இயேசுவிடம் வந்து, “நீர் இவ்வுதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே. அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர்; எங்களுக்கு ஒரு தொழுகைக்கூடமும் கட்டித் தந்திருக்கிறார்” என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள். இயேசு அவர்களோடு சென்றார். வீட்டுக்குச் சற்றுத் தொலையில் வந்து கொண்டிருந்தபோதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூறச் சொன்னார்: “ஐயா, உமக்குத் தொந்தரவு வேண்டாம். நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். உம்மிடம் வரவும் என்னைத் தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் ஒருவரிடம் ‘செல்க’ என்றால் அவர் செல்கிறார். வேறு ஒருவரிடம் ‘வருக’ என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரைப் பார்த்து ‘இதைச் செய்க’ என்றால் அவர் செய்கிறார். இவற்றைக் கேட்ட இயேசு அவரைக் குறித்து வியப்புற்றார். தம்மைப் பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரைத் திரும்பிப் பார்த்து, “இஸ்ரயேலரிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்குச் சொல்கிறேன்” என்றார். அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்குத் திரும்பி வந்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதைக் கண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி நான்காம் வாரம் செப்டம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையாக ஒரு விஷயத்தை எடுத்துரை செய்கிறார். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி பூசையில் சொல்கிற ஒரு விஷயம். என்னது? கடைசியாக இயேசுவா தூக்கி காட்டுவதுமே இவரின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர் அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, நீர் என் உள்ளத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா குணமடையும்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த வசனம் இங்கேருந்து தான் வருது. எப்படிப்பட்ட வசனம் பாருங்கள். ஏசப்பா கூட அவ்வளோ மக்கள் இருந்தாங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நம்ம கூட எத்தனை வருஷமாக ஏசப்பாவை பற்றி கேட்டுட்ருக்குறோம், பைபிள் படிக்கிறோம், அவரை பற்றி எல்லாமே தெரியும் நமக்கு.
ஆனாலும் நம்மக்கிட்ட இல்லாத நம்பிக்கை அந்த காலத்தில் ஒரு தலைவனுக்கு இருந்திருக்கு. அதாவது இப்போ நம்மளே பாருங்களேன், இப்போ சாதாரண மக்கள் கடவுள் மேலே நம்பிக்கையோடு இருப்போம். கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிட்டா, அடே போடா, நான் கை என் கையில் இவ்வளோ காசு இருக்குது, நான் எதுக்குடா கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வாழ்ந்துட்டுருப்பாங்க. சில பேர் அப்படியே இருக்கிற வரையும் சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போயிடண்டான்னு வாழ்வாங்க. ஆனால் அதுவும் ஒரு பெரிய பணக்காரன் தான் என்ன பண்ணுவான், காசை அனாவசியமாக எல்லாம் அந்த இது இதுக்கு பார்ட்டி அது இது தப்பான விஷயங்களுக்கு செலவு பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இந்த நூற்றுவர் தலைவன், நூறு பேர் இருக்கிற அதிகாரிகளுக்கு தலைவன், அப்படிப்பட்ட ஒரு ஆள் ஏசப்பாவை பற்றி கேள்விப்பட்டு எப்படிப்பட்ட வசனத்தை வந்து சொல்லி அனுப்புகிறாரு பாருங்க அவங்க வேலையாட்களுக்கு. ஓகேங்களா? அதுவும் அப்படியே எந்த அளவுக்கு பாருங்களேன். அதுவும் நம்மளாம் எதிர் இந்த மாதிரி யாரும் எதிர்பார்த்துருப்போமான்னு தெரியல பாருங்க. ஐயா, நீங்கள் வர்றதுக்கு நான் தகுதி இல்லை. அந்த வசனத்தை நான் மறுபடியும் படிக்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். ஐயா, உமக்கு தொந்தரவு வேண்டாம், நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஓகேங்களா? ஃபஸ்ட் எடுத்தோன்னே நான் தொந்தரவு வேண்டாம், நான் நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நான் தகுதியற்றவன், அடியெடுத்து வைக்க. ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்கள், சும்மா அடுக்குறாங்க. அடுத்தது பாருங்க, உம்மிடம் வரவும் நான் தகுதியற்றவன். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கும் நான் தகுதி இல்லாதவன், நான் வந்து உங்களை பார்க்கறதுக்கும் நான் தகுதி இல்லாதவன். ஆனாலும் நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், நலமடையும் அப்படிங்கிறாரு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, இந்த மாதிரி ஒரு தன்னடக்கம், ஒரு தெய்வ பக்தி, தெய்வ பயம் நமக்குள்ளே இருக்கணும். நம்மளுடைய தகுதி என்ன? நம்ம கடவுள்கிட்ட கோவிலுக்கு போகிறதுக்கு நம்ம தகுதி இருக்கா? நன்மை வாங்குறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நினச்சி பாருங்கள். மாதா சுரூபம், நம்ம இயேசு கிறிஸ்து சுரூபத்தெலாம் தொடறோம், அப்படி தொடறதுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு யோசித்து பாருங்கள். இது நாம் ஒன்றும் தப்பான விஷயத்தில் நான் சொல்ல வரல, பட்டு தெரிஞ்சுக்கோங்க. தொட்டு கும்பிட்டாதான் அவங்க நல்லது பண்ணுவாங்க கிடையாது. தூரத்தில் இருந்தாலே நல்லது கிடைக்கும். பட் உங்களுக்கு பாவப்பட்ட கரங்களால் தொடணுமான்னு யோசிச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நாம் பாவத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் கடவுளை நோக்கி செல்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.